Hello guys, welcome to Kairali Ulakkam. ஒரு கோவைக்காய் மிளகு வரட்டி. அதுக்கு நல்ல கெட்டியான ஒரு வடை சட்டி எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கோவைக்காய், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2-3 பல் பூண்டு எல்லாத்தையும் நீள நீளமாக, ஹெவியாக இல்லாமல் தின்னாக அரியணும். நீள நீளமாக அரியறதை வேறு ஒரு நாள் போடுறேன். பச்சை மிளகாவையும் கட் பண்ணி நீள நீளமாக, தேங்காவை வந்து பல்லு பல்லாக வெட்டி இதில் சேர்த்தலாம். நான் அரியிறது வந்து காந்தாரி மிளகாய், அது வந்து கத்திரிக்கோலுக்கு கட் பண்ணி போடுறேன். கொஞ்சம் மிளகா பொடியும் மஞ்சள் தூளும் கூட போட்டால் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அது கடைசியாக போடலாம். இப்போ வந்து ஒன்று ஆவி ஏறி அது ஒன்று வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் திரும்ப மிளகா பொடி மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு திரும்ப மூடி வைக்கணும். பல தடவை இதை திறந்து பார்த்து கிளறி விட்டு மூடி வச்சு ஒரு 5-6 தடவை இப்படி செய்ய வேண்டியது இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தண்ணியே ஊற்றாமல் வேகுது. அது மட்டும் இல்லை, அடுக்கி பிடிச்சிடக்கூடாது. ரெண்டாவது வெந்துருச்சா வேகலையா வெந்துருச்சா வேகலையான்னு திரும்ப திரும்ப கிளறி பார்த்து வெந்து எடுக்கணும். அதுக்கப்புறமேலு கடைசியாக தோசைக்கல்லில் போட்டு தீ கம்மியாக வச்சு இதே மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா அது வந்து கடைசியில் நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா ப்ரௌன் கலரில் எண்ணெய் கொஞ்சம் இடையில இடையில ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றி கொடுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக. இப்போ பாருங்கள், அது ஒரு 15-20 நிமிஷத்துக்கு அப்புறமேலு திரும்ப அது ஒரு மாதிரி நல்லா ப்ரௌன் ஆயிருச்சு. இப்போ எண்ணெய் நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு இருந்ததுன்னா அந்த தோசைக்கல்லோட சைடில் கொஞ்சம் இப்படி சரித்து வச்சிட்டோம்னா அந்த எண்ணெய் வடிஞ்சுக்கும். நமக்கு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நோயம்பு சமயங்கிறதுனால எல்லாம் வெஜிடேரியன் சாப்பாடு தான். 50 நோயம்பு தொடங்கி இருக்குது. அப்போ வந்து வெஜிடேரியன் தான்.
இது மெழுகு வரட்டிங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி தான் தேவைப்படும். எண்ணெயிலேயே வணங்கி வணங்கி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு. நோயம்பு சமயத்தில் இந்த மாதிரி வெஜிடேரியன் சாப்பாடு கொஞ்சம் மெழுகு வரட்டி மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டோம்னா சாப்பாடு நல்லாயிருக்கும். நான்வெஜ் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுனால, முதல் காரியம் நான்வெஜ் இல்லாததுனால மெழுகு வரட்டி வச்சா தான் செல்லுபடியாகும். அப்புறம் சிம்பிளாக தான் சாப்பிட்றது நோயம்பு சமயத்தில். 50 நோயம்பு தொடங்கி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு வாரமும் நான்வெஜ்ஜு ஒன்றும் சாப்பிடாம இருப்பாங்க சிலர். ஃபஸ்ட்டு ஒரு வாரமும் கடைசி ஒரு வாரமும் 50 நாளில் நோயம்பு பார்க்குறவங்க இருப்பாங்க. ஏன்னா இடையில வந்து 50 நாளும் எடுக்க முடியாதுல்ல, அதனால் சிலர் அப்படி செய்வாங்க. 50 நாளும் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, நோயம்பு எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தரோட விருப்பத்துக்கு ஏற்ப.
கஞ்சியும் ஊறுகாவும் கோவைக்காய் மெழுகு வரட்டி அப்பளம். தயிர் வேணும்னா தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் சாப்பிடாதவங்களும் இருப்பாங்க, பால் சேர்த்தாம இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த 50 நோயம்பு அப்படி ஒரு நோயம்பு.
இந்த கோவைக்காய் வந்து நல்லா வணங்கி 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 சுண்டி நல்லா கருவாடு மாதிரி சுண்டி வடை சட்டி, அதுக்கு தான் கெட்டியான வடை சட்டி எடுக்கிறது.
இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் கோவைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.